அனைவருக்கும் வணக்கம். Welcome to JSR IAS Academy. நம்ம அகாடமியில் குரூப் 4 கிளாஸஸ்க்கான மென்டல் எபிலிட்டி வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாப்பிக்கோட சிம்பிளிஃபிகேஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது மாடல், சரிங்களா? ஸோ இந்த மாடலில் நம்ம எதை வச்சு பார்க்க போகிறோம்னா ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது A plus B whole square, A plus B whole cube, A cube plus B cube, சரிங்களா? ஸோ இதெல்லாம் பேஸாக வச்சு நம்ம எப்படிலாம் வந்து கொஸ்டின்ஸை சால்வ் பண்ண போகிறோம், சரிங்களா? அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபார்முலா பார்த்துடலாம் கொஸ்டினுக்கு பார்த்து முன்னாடி, சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாக நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 25 கொஸ்டினில் கட்டாயம் இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால் இதை படித்தா மட்டும்தான் நீங்கள் 25க்கு 25 வாங்க முடியும். அதனால இதை நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இது சிம்பிளிஃபிகேஷனில் மட்டும் இல்லை, நமக்கு வந்து LCM and HCF அந்த மாதிரியான இடத்துலையும் நமக்கு இது யூஸ் ஆகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபார்முலாஸ், சரிங்களா? ஸோ அதனால் இதை முக்கியமாக படிச்சுக்கணும், ஓகேங்களா? So A plus B whole ஸ்கொயர்னா A square plus B square plus 2ab. இதை நம்ம வந்து ஸ்கூல்லேருந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவை பார்த்துருப்போம், சரிங்களா? A plus B whole square, A minus B whole square, அதுக்கு அடுத்தது A square minus B square. இது வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்தது அதிகமாக நம்ம யூஸ் பண்ண போகிற ஃபார்முலா எதுனா இந்த A square minus B square தான், சரிங்களா? So A square minus B ஸ்கொயர்னா A plus B into A minus B, சரிங்களா? அடிக்கடி நம்ம இந்த ஃபார்முலாவை அதிகமாக யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக யூஸ் பண்ண போகிறதுனா இந்த A cube plus B cube, A cube minus B cube, சரிங்களா? So A cube plus B கியூப்னு வந்துச்சுன்னா ஏ பிளஸ் பி, சரிங்களா? ஸோ இங்கே ப்ளஸ் இருக்கா? ஸோ அதனால அதே ஏ கியூப் பிளஸ் பி கியூப்னு இருந்தால் A plus B into A square minus AB plus B square, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அப்புறம் இந்த இடத்துல மட்டும் நமக்கு சைன் சேஞ்ச் ஆகும், சரிங்களா? ஸோ ஏ மைனஸ் பியாக இருந்தால் இங்கே அப்படியே அந்த ஏ மைனஸ் பி வரும், இங்கே நடுவில் ப்ளஸ்ன்னு வந்துடும், சரிங்களா? ஸோ வேற எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது இந்த ரெண்டு ஃபார்முலாவுக்குமான டிஃப்ரென்ஸில். அதுக்கடுத்து இது ரெண்டுத்தையும் பாருங்க. A square plus B square plus A minus B whole square equal to 2 times of A square plus B ஸ்கொயர்னு சொல்லியிருப்பாங்க. இது எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயரோட ஃபார்முலா என்னன்னு பாருங்க. A square plus B square plus 2ab, சரிங்களா? அடுத்தது பிளஸ் இருக்கா? So plus A square minus B square. A square minus B ஸ்கொயரோட ஃபார்முலா என்னன்னா A square plus B square minus 2ab, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளஸ் 2ஏபியும் மைனஸ் 2ஏபியும் கேன்சல் ஆகிடும். இப்போ என்ன இருக்குன்னா 2a square plus 2b square இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது, ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணால் 2a square வரும். அடுத்தது இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு 2b square கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம காமனாக 2 எடுத்துட்டோம்னா ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்னு இருக்கும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி மைனஸுக்கும், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் மைனஸை சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயரும் இங்கே இருக்கிற ஏ ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். ஏன்னா இந்த ப்ளஸ் வந்து மைனஸாக மாறும், இந்த ப்ளஸும் மைனஸாக மாறும், இந்த மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ 4ab மட்டும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா?
இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஃபார்முலா இந்த ஃபார்முலா வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது A plus B plus C. இப்போ 3 லெட்டர்ஸ். சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் 2 லெட்டர்ஸ் தான் இருந்துச்சு, இப்போ 3 லெட்டர்ஸ் இருக்கு. சரிங்களா? A plus B plus C whole ஸ்கொயர்னா A square plus B square plus 2 times of sorry C square விட்டுனா plus 2 times of AB plus BC plus CA. சரிங்களா? அதுக்கு அடுத்தது A cube plus B cube plus C cube minus 3ABC. So இதோட ஃபார்முலா தான் இது. இப்போ A plus B plus C equal to 0வா இருந்துச்சு அப்படின்னா A cube plus B cube plus C cube equal to 3ABCன்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின் வந்துருச்சுன்னா எல்லாருமே மிஸ் பண்ணிடுறாங்க, தப்பாக போட்டுடுறாங்க. அதனால இந்த ஃபார்முலா கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாஸ். இந்த ஃபார்முலாஸை வச்சு TNPSCல எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரிங்களா? பேசிக்கான கொஸ்டின். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ 287 ஒரு நம்பர் இருக்கும், 269 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? இந்த 2க்கு பதிலாக நீங்கள் எதுவுமே சப்ஸ்டிட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இப்போ 287க்கு ஏன்னு சப்ஸ்டிட் பண்ணுங்க, 269க்கு பின்னு சப்ஸ்டிட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாடல் கொஸ்டினை நீங்கள் இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி, அப்புறம் இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி, அப்புறம் இந்த மூணு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி, இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அதுலேருந்து இதை மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட டைம் எடுத்துரும். சம்டைம்ஸ் அதில் வந்து ராங் ஆன்சர் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? குறைவான சான்சஸ் இல்லை, நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு நம்பருக்கு பதிலாக ஏவும் இன்னொரு நம்பருக்கு பதிலாக பியும் சப்ஸ்டிட் பண்ணணும். சரிங்களா? அப்போது 287க்கு பதிலாக ஏ சப்ஸ்டிட் பண்ணால் ஏ இன்ட்டு ஏன்னு மாறிடும். அப்போது இதோட வேல்யூ என்னன்னா ஏ ஸ்கொயர்னு இருக்கும். அடுத்து 269 into 269 plus B into B B square. ஏன்னா 269க்கு பதிலாக பியை கொண்டு போயிட்டு நாங்கள் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். அடுத்து என்ன சிம்பிள் இருக்குது, மைனஸ் இருக்குது. 2க்கு பதிலாக எதையுமே எப்பயுமே நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம ஃபார்முலாஸ் எழுதும்போது 2க்கு பதிலாக 2 இன்ட்டு ஏபி. சரிங்களா? இது எதோட ஃபார்முலான்னு பாருங்க. அந்த ஃபார்முலா நான் கொடுத்துருக்கேன்ல, அதை எடுத்து பாருங்க. இது எதோட ஃபார்முலானா ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரோட ஃபார்முலா. சரிங்களா? இப்போ இதோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு ஃபைனலாக என்ன பண்ணணும்னா இதை வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக மாத்திட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்க இந்த ஏவுக்காக என்ன சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னு பாருங்க. 287க்கு பதிலாக தான் ஏ சப்ஸ்டிட் பண்ணீங்க. அதை கொண்டு வந்து திரும்ப இங்க மறுபடியும் சப்ஸ்டிட் பண்ணுங்க. 287, அதுக்கு அடுத்தது minus B 269 whole square. சரிங்களா? ஸோ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் 18 வரும். அப்போ 18 ஸ்கொயர். சரிங்களா? இப்போ 18 ஸ்கொயருக்கு மட்டும் நீங்கள் வேல்யூ கண்டுபிடிச்சா போதும், 324ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? ஆப்ஷன் டியில் இருக்கு பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான சொல்யூஷன். சரிங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 2க்கு பதிலாக மட்டும் நீங்கள் எதையும் சப்ஸ்டிட் பண்ணாதீங்க. மற்ற நம்பருக்கு ஒரு நம்பர் ஏன்னு வச்சுக்கோங்க, ஒரு நம்பர் பின்னு வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ரெண்டு டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ்ல தான் கொடுப்பாங்க. 3 டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ்ல இது வரைக்கும் கேட்கல. சப்போஸ் கேட்டாங்கன்னா அந்த லாஸ்ட்ல ஒரு 3 ஃபார்முலா நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா?
இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இப்போ இந்த கொஸ்டின்ல பாருங்க, 489 and 375 அப்படின்னு சொல்லிட்டு two different types of number கொடுத்துருக்காங்க. ஒரு நம்பர் ஏன்னு வச்சுக்கலாம். இப்போ 489 வந்து நான் ஏன்னு வச்சுக்கிறேன், 375 பின்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ ஏ அண்ட் பியை கொண்டு போயிட்டு இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். So a plus b whole square minus a minus b whole square divided by a into b. சரிங்களா? ஸோ இதோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கு ஃபார்முலா நமக்கு வந்து என்ன எழுதி போட்டிருப்பேன் அப்படின்னா 4ab சொல்லிட்டு அந்த ஃபார்முலா பேஜில் பார்த்தீங்கன்னா இருக்கும், டிவைடட் பை ஒரு ஏபி. சரிங்களா? ஸோ இந்த ஏபியும் ஏபியும் கேன்சல் ஆகிட்டு கடைசியில் 4 மட்டும் தான் கிடைக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர். ஸோ இந்த இடத்துல நமக்கு எந்த ஒரு இங்கிலீஷ் லெட்டர்ஸும் நமக்கு ஆல்பபெட்டிக்கல் லெட்டர்ஸ் எதுவும் வராதனால நீங்கள் இந்த ஏவுக்கு பதிலாக 489, பிக்கு பதிலாக 375 எதுவும் சப்ஸ்டிட் பண்ணுற மாதிரி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்ம தப்பாக போட்டுட்டோமோன்னு நினைக்க வேண்டாம். ஸோ இதான் இதோட ஆன்சர், அந்த 4 தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த மாடல் கொஸ்டின்ஸ்லாம். அடுத்தது பாருங்க, 359 and 256 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. போன கொஸ்டின்ல இந்த இடத்துல மைனஸ் இருந்திருக்கும், இந்த கொஸ்டின்ல பிளஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ 359 ஏன்னு வச்சுக்கிறேன், 256 பின்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ அப்போ a plus b whole square plus a minus b whole square divided by a square plus b square. சரிங்களா? ஸோ இப்படி தான் கிடைச்சிருக்கு. இப்போ இதோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நான் டெரைவ் பண்ணி காமிச்சிருந்தேன். அதோட ஃபார்முலா என்னன்னா 2 times of a square plus b square. ஓகேங்களா? அடுத்து டிவைடில் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, a square plus b square. சரிங்களா? இது ரெண்டுத்தையும் அப்படியே அடிச்சிட்டிங்கன்னா 2ன்னு கிடைக்கும், ஆப்ஷன் டி. ஸோ நீங்கள் இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாடலில் கொடுத்து, சரிங்களா, அதாவது ஏ ஸ்கொயர், அதாவது a plus b whole square plus a minus b whole square divided by a square plus b square இந்த மாடல் இருந்துச்சுன்னா அது என்ன நம்பராக இருந்தாலும் கட்டாயம் ஆன்சர் 2ன்னு தான் வரும். இந்த இடத்துல மைனஸ் கொடுத்து கீழே வந்து ஏபி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து, அதாவது போன கொஸ்டின் மாடலில் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் என்ன நம்பராக இருந்தாலும் ஏவுக்கும் பிக்கும் நமக்கு ஆன்சர் 4ன்னு தான் வரும். இந்த மாடலாக இருந்தால் ஆன்சர் கட்டாயம் 2ன்னு தான் வரும். சரிங்களா? ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டினில் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து போடும்போது அந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் போட்டுடலாம், உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். அடுத்தது பாருங்க, கியூப் வச்சிருக்கு. சரிங்களா? இப்போ a equal to 0.73 வச்சுக்கலாம், b equal to 0.27 வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 0.73 0.27 இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பாருங்களா, உங்களுக்கு 1ன்னு கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து ஆன்சர் 1 தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்பர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, அதை ஆட் இந்த மாதிரி பாயிண்ட்ல கொடுத்து ஆட் பண்ணி பாருங்க. ஆட் பண்ணி பார்த்து 1 வந்துச்சுன்னா கட்டாயம் ஆன்சர் 1 தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா மைனஸ் பண்ணி பாருங்க, ஒன்று 0 வரும், இல்லை 1 வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸும் கொடுப்பாங்க. இப்போ அது எப்படின்னு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிக் தான். கட்டாயம் வந்து 100% அதான் ஆன்சராக வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்ல முடியாது. இதை நீங்கள் அடிக்கடி சால்வ் பண்ணி பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி கரெக்டாக போடலாம். ஸோ இப்போ 0.73னா a cube plus b cube divided by A square plus B square minus AB. சரிங்களா? ஸோ இப்போ a cube plus b கியூபோட formula என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ அதோட ஃபார்முலா என்னன்னா a plus b a square plus b square minus ab. So இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற வேல்யூ எப்படி வேணாலும் மாற்றி எழுதலாம். சரிங்களா? இப்போ பி ஸ்கொயர் அங்கே லாஸ்ட்ல இருந்துச்சு, மைனஸ் ஏபி நடுவில் இருந்துச்சு. அப்போ இது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்புலாம் கிடையாது. எப்படி வேணாலும் நீங்கள் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற வேல்யூஸும் முன்ன பின்ன நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி எழுதிக்கலாம். அதனால எந்த சேஞ்சஸும் நடக்காது. சரிங்களா? அடுத்து டிவைடில் a square plus b square minus ab. சரிங்களா? இப்போ பாருங்க, இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும், ரெண்டும் சேம் வேல்யூ. சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்கு? ஏ பிளஸ் பி மட்டும்தான் இருக்கு. இப்போ ஏவோட வேல்யூ வந்து 0.73 ப்ளஸ் பியோட வேல்யூ 0.27, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு 1ன்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ்லாம் சால்வ் பண்ணணும். அடுத்தது பாருங்க, அதே மாதிரி போன கொஸ்டின்ல அவங்களே கியூப்னு சொல்லிட்டு மேலே கொடுத்துருந்தாங்க. இந்த கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா கியூப்லாம் கொடுக்கல, 3 டைம் மல்டிப்ளிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? கியூப்ல தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதாவது 768 cube plus 232 whole cube divided by 768 square minus so 768 into 232 plus 232 square. சரிங்களா? ஸோ இதில் வந்து 768 ஏனும் 232 பின்னு நம்ம சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். So a cube plus b cube divided by a square minus ab plus b square. சரிங்களா? ஸோ இதோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு நான் முதலே சொல்லியிருந்தேன். ஸோ இதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்களே அந்த ஃபார்முலாலாம் எழுதி பாருங்க. ஏ பிளஸ் பின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கிடைக்கும். ஃபார்முலா எழுதி அதை நீங்கள் கேன்சல் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ ஏ பிளஸ் பி அப்படின்னா ஏவையும் பியையும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ 768 plus 232 add பண்ணால் 1000 சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ ஒரு ரவுண்டான ஒரு வேல்யூவாக தான் மோஸ்ட்லி இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கிடைக்கிற மாதிரி கொஸ்டினையுமே அவங்க ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ 1000. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, 0.07 வச்சு மைனஸ் 0.05. ஓகேங்களா? கியூப்னு இருக்குது. சரிங்களா? இந்த கொஸ்டினை வந்து நீங்களே போட்டு பாருங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 0.02ன்னு வரும். அது எப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இவ்வளோ நம்பர்ஸ் வச்சு பார்த்தோமா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷ் லெட்டர்ஸ், அதாவது ஆல்பபெட்டிக்கல் லெட்டர்ஸ் இருக்குல்ல, எக்ஸ் ஒய் அந்த மாதிரி வச்சு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த கொஸ்டினை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணலாம்னா, இதுல இருந்து எக்ஸை காமனாக எடுத்துடலாம். ஸோ எக்ஸை எடுத்துட்டோம்னா x minus 2 divided by இங்கே டிவிஷனில் இருக்கக்கூடிய இந்த x square plus 2x இருக்குல்ல, அதுல இருந்து எக்ஸை காமனாக எடுத்துடலாம். ஸோ எக்ஸை எடுத்துட்டோம்னா எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு இருக்கும். இன்டூ இப்போ 3x plus 6 இருக்குது, அதுலேருந்து 3 காமனாக எடுத்துடலாம். 3 காமனாக எடுத்துட்டோம்னா x plus 2 divided by இங்கே x minus 2, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, இந்த x plus 2 இந்த x plus 2 cancel ஆகிடும், x minus 2 x minus 2 cancel ஆகிடும், x x cancel ஆகிடும். அப்போ ரிமைனிங் இருக்கிறது 3ன்ற ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி 3. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீங்க x cube minus 1 divided by x plus 3ன்னு இருக்கு. சரிங்களா? இப்போ x minus 1, x square minus 1, x cube minus 1, x power 4 minus 1 இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா அதை வந்து x square minus 1 square, x cube minus 1 cube, x power 4 minus 1 power 4. சரிங்களா? ஸோ அந்த 1ன்ற நம்பருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இங்கிலீஷ் லெட்டர்ஸ்ல பவர்ல என்ன இருக்கோ அதையே வந்து அந்த 1க்கும் நீங்க பவரா எழுதி சால்வ் பண்ணுங்க. அப்பதான் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதாவது பிகினர்ஸ்க்குலாம் இது இப்படி எழுதுனாதான் வந்து புரியும். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி மேக்ஸ் நல்லா படிச்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்த அளவுக்கு டெப்த்தாலாம் நம்ம போயிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? இப்போ உங்க வந்து பாருங்க, x cube minus 1ன்னு இருக்கு. அப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? x cube minus 1 கியூப்னு எடுத்துக்கலாம். இது என்ன ஃபார்முலா மெத்தட்ல இருக்கும் அப்படின்னா a cube minus b cube மெத்தட்ல இருக்கா? சரிங்களா? So a cube minus b cube அதோட ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு எழுதிடலாம். So a minus b, a square plus b square plus ab. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா a cube minus b கியூபோட formula. இங்க ஏவுக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதிலாக 1ஐயும் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். X cube minus 1 cube. சரிங்களா? ஸோ அப்படியே எங்கெங்கெல்லாம் ஏ இருக்கோ இங்கெல்லாம் எக்ஸையும் பி இருக்கிற இடத்துலலாம் 1ஐயும் மாற்றி சப்ஸ்டிட் பண்ணுங்க. X minus 1 x square plus 1 plus x. சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு பொறுமையாக டெப்த்தாக சொல்கிறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பிகினர்ஸ்க்குலாம் இந்த மாதிரிலாம் சொன்னால் தான் புரியும். சரிங்களா? ஸோ அதனால தான் நான் ஸ்லோவாக பொறுமையாக சொல்கிறேன். ஏன்னா simplification வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் கற்றுக்கணும். ஓகே, ஸோ இப்போ கொண்டு இந்த வேல்யூ கொண்டு வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். So x minus 1 x square plus 1 plus x divided by x plus 3. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, இங்கே டிவிஷன் இருக்கு. இந்த மாதிரி டிவிஷன் இருக்குன்னா அதை நீங்கள் மல்டிப்ளிகேஷனாக மாற்றணும். அப்படி மல்டிப்ளிகேஷனாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த டிவிஷனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வேல்யூவை ரெசிப்ரோக்கல் எடுத்துக்கணும்னு சொல்லியிருப்பேன். அதாவது தலைகீழாக மாற்றிக்கணும். தலைகீழாக மாற்றுறது ரெசிப்ரோக்கல் எடுக்கிறது அப்படின்னா என்னன்னா, கீழே இருக்கக்கூடிய வேல்யூ மேலேயும் மேலே இருக்கக்கூடிய வேல்யூவை கீழேயும் கொண்டு வரணும். அதாவது நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் இன்டர்சேஞ்ச் பண்ணணும். அப்போது 3x plus 9 மேலே போயிடும். அடுத்து இருக்கக்கூடிய x square plus x plus 1 வந்து கீழே வந்துடும். சரிங்களா? இப்போது இந்த வேல்யூவும் இந்த வேல்யூவும் சேமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால அது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அடுத்து ரிமைனிங் இருக்கக்கூடியது என்னென்னா x minus 1 divided by x plus 3 into இந்த 3x plus 9லேருந்து 3ஐ காமனாக எடுத்துடலாம்.
ஸோ x plus 3ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த x plus 3யும் இந்த x plus 3யும் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் இருக்கிறது x minus 1 into 3. So அப்போ இதை எப்படி எழுதலாம்னா 3 into x minus 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபார்முலா கடைசியில் ஃபைனல் ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்கு பாருங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் கொஷின்ஸ்லாம் நீங்கள் சால்வ் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எடுக்கக்கூடியது மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ஃபார்முலா எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாம் பார்த்து தெளிவாக பொறுமையாக போடுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது 2x power 4 minus 162 divided by x square plus 9 into 2x minus 6ன்னு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2x power 4 இருக்குல்ல, அதை மட்டும் ஃபர்ஸ்ட் நான் தனியாக எடுத்து எழுதி அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இதில் நம்ம பார்த்ததை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 2வை தான் நம்ம காமனாக எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ 2வை காமனாக எடுத்துட்டோம்னா x power 4 minus 162ன்னு கிடைக்கும். சரிங்களா? சாரி 81. 2வை தான் நம்ம காமனாக எடுத்துட்டோம்ல, 81ன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா இங்கே x power 4 இருக்குது, இங்கே 81 இருக்குது. இந்த 81 என்ன பண்ணணும்னா பவர் 4 இருக்கக்கூடிய ஒரு வேல்யூவாக மாற்றணும். சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து ஃபேக்டரைசேஷன், அதாவது அதை காரணிப்படுத்துதல் அப்படின்ற முறையில் அதை கண்டுபிடிக்கணும். ஸோ 3ஆல் டிவைட் பண்ணுங்க, 27 கிடைக்கும். இது வந்து தெரியாதவங்களுக்கு தான். ஒரு சிலர்லாம் பார்த்ததுமே வந்து 81 3 பவர் 4 அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் படிக்கிறீங்க அப்படின்றவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஸோ மறுபடியும் இதை 3ஆல் இந்த மாதிரி சைடில் எழுதக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் ப்ரைம் நம்பரால் மட்டும்தான் நீங்கள் டிவைட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் LCM HCFல நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதாவது நெக்ஸ்ட் வர போகிற வீடியோவில் சொல்லுவேன், அப்போ பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ டோட்டலாக 4 times 3 இருக்கா? அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 into x power 4 minus 3 power 4. சரிங்களா? ஏன்னா இங்கே x power 4 பவரில் 4 இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பரையும் பவர் 4 இருக்கிற மாதிரி மாற்றுறேன். சப்போஸ் இங்கே 1 இருந்துச்சுன்னா பிரச்சனையாக இருந்திருக்காது, 1 பவர் 4 அப்படியே போட்டிருக்கலாம். ஏன்னா 1 பவர் எனிதிங் வந்து 1 தான் வரும். ஓகேங்களா? அதாவது 1 பவர் 0வை தவிர்த்து. ஓகேங்களா? அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சாரி 1 பவர் 0வும் 1 தான் வரும். ஓகே ஓகே, 1 பவர் எனிதிங் வந்து 1 தான், மாற்றி சொல்லிட்டேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 into x power 4 minus 3 power 4ன்னு இருக்குல்ல, இதை நம்ம என்ன பண்ணணும்னா a square minus b square அந்த மெத்தடை கொண்டு வரணும். ஓகேங்களா? அப்போ 2 into x power square whole power 2 minus 3 into 3 power square into whole power square. அதாவது பவர்ஸ் அண்ட் இண்டீசஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் இதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். சரிங்களா? அதாவது பவருக்கு மேலே பவர் இருந்தால் அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் பவரில் ஒரு ஸ்கொயர் இருக்கா? ஸோ இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். பவருக்கு மேலே பவர் இருந்தால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அப்போ 2 into 2 வந்து 4, அதோட வேல்யூ மாறாமல் இருக்குதா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போது 2 into இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா?
இது ஃபுல்லாக ஏ, இது ஃபுல்லாக பி. சரிங்களா? அப்போ a square minus b square மெத்தடில் இருக்கா? அப்போது x square plus 3 square x square minus 3 square. சரிங்களா? ஸோ அதாவது a plus b into a minus b அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3 ஸ்கொயரை இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால அதை அப்படியே வச்சிடலாம். So 2 into x square plus 3 ஸ்கொயரோட வேல்யூ 9. ஸோ அதை எழுதிடுறேன். அடுத்து இது வந்து பாருங்க, x square minus 3 square a square minus b square அப்படின்ற மெத்தடில் இருக்கு. So x plus 3 into x minus 3 a plus b into a minus b அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய வேல்யூவோட அந்த சிம்பிளிஃபைடு ஃபார்ம், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது டிவிஷனில் இருக்கக்கூடிய வேல்யூவையும் இதையும் வந்து ஒன்றா எழுதி அதை நம்ம கேன்சல் பண்ணுற மாதிரி பார்க்கணும். ஓகேவா? ஸோ நான் இங்கே சரி இங்கே எழுதிடலாம். ஸோ இப்போது இதோட வேல்யூ என்ன? 2 into x square plus 9 x plus 3 into x minus 3 whole divided by x square plus 9. அடுத்தது இங்கே 2x minus 6ன்னு இருக்குது. அதுலேருந்து என்ன பண்ணலாம்னா 2வை காமனாக எடுத்துடலாம். ஸோ 2வை காமனாக எடுத்துட்டோம்னா x minus 3ன்னு இருக்கும். சரிங்களா? இப்போ என்னென்னலாம் கேன்சல் பண்ண முடியும்னு பாருங்க. X square plus 9 x square plus 9, அடுத்து இந்த 2 இந்த 2 x minus 3 இந்த x minus 3. அப்போ ரிமைனிங் என்ன இருக்குன்னா x plus 3 தான் இருக்குது. சரிங்களா? ஸோ லென்த்தாக போகுதுன்னு தயவு செஞ்சு யாரும் எப்பயுமே பயப்படாதீங்க. ஸோ எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன். ஸோ புரிஞ்சவங்க வந்து அப்படியே ஈக்குவல்னு எடுத்து எழுதி ஒரே ஸ்டெப்லேயே இதை கொண்டு வந்து கேன்சல் பண்ணி ஆன்சர் போடுறதுனாலும் போடலாம். ஓகேவா? சரி, அடுத்தது இப்போது a power 4 minus b power 4. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி கொஸ்டின் பார்த்தோம்ல, இங்கே இருக்கு பாருங்க, x power 4 minus 3 power 4ன்னு இருக்குல்ல. ஸோ அதை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எப்படி ஷார்ட்டாக ஒரு ஃபார்முலாவாக நீங்கள் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னா a square plus b square a plus b into a minus b. சரிங்களா? ஸோ இதை வந்து ஒரு ஃபார்முலாவாக கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை நான் வந்து ஃபார்முலா பேஜ்லேயே கூட எழுதிடுறேன். ஸோ நம்ம எங்கே எழுதலாம்? ஓகே, ஸோ இங்கே எழுதுறேன் a power 4 minus b power 4 equal to a square plus b square into a plus b into a minus b. சரிங்களா? ஸோ இது ஒரு ஃபார்முலாவே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, ஸோ அடுத்து பார்க்க போகிற கொஸ்டின் வந்து இந்த கொஸ்டின். இதான் இந்த மாடலோட லாஸ்ட் கொஸ்டின். இங்கே பாருங்க, a cube plus b கியூப்னு இருக்குது. அதோட ஃபார்முலாவை அப்படியே எடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுங்க. A plus b into a square plus b square minus ab minus ab whole divided by a square plus 2ab plus b square இருக்கு. இது எதோட ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா a plus b whole square அதனுடைய ஃபார்முலா. அதுக்கு அடுத்தது a square minus b square இருக்கு. இது எதனுடைய formula? A plus b into a minus b whole divided by a minus b அப்படியே தான் இருக்கு. ஸோ இதை நமக்கு எந்த ஃபார்முலாவும் இதுக்கு கிடையாது, a minus b. சரிங்களா? இப்போ என்னென்னலாம் கேன்சல் பண்ண முடியும்னு பாருங்க. ஒரு a plus பியும் இங்கே ஒரு a plus பியும் கேன்சல் ஆகிடும். அடுத்து இங்கே இருக்கிற a plus பியும் இங்கே இருக்கிற a plus பியும் கேன்சல் ஆகிடும். அப்புறம் இந்த a minus b இந்த a minus b cancel ஆகிடும். அப்புறம் ரிமைனிங் என்ன இருக்கு? A square plus b square minus ab. இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் ஏவில் இருக்கு பாருங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி இருக்கிற கொஸ்டினை நம்பரில் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஆல்ஃபபெட்டிக்கல் வேல்யூஸில் கொடுத்தாலும் சரி தான் நீங்கள் இப்படி தான் சால்வ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பவர்ஸ் அண்ட் இண்டிசஸ், அதாவது பவரில் வர கொஸ்டினை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை இதோட முடிக்கிறோம். Thank you.